அனைவருக்கும் வணக்கம். சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் யார் பெரிய பணக்காரர்? இது ஒரு பிறப்பு ஜாதகங்க. இந்த ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் பார்க்குறதுங்கிறது பார்ப்போங்க. அனைவருக்கும் வணக்கம். லக்கணத்தில் குரு ஆட்சி பெற்று சனிக்கோள் உச்சமாக இருந்து பதினொ பதினொன்றுக்குரிய கோள் நாளில் உச்சமாக இருந்தால் அளவு கடந்த பணத்தை சேர்த்து நேர்மை தவறாமல் பலருக்கு கொடுத்து உதவி செய்வராக இருப்பார். இந்த ஜாதகத்தில் தனுசு லக்கணம், லக்கணத்தில் குரு ஆட்சி பெற்றுள்ளது. சனிக்கோள் துலாம் ராசியில் உச்சம் பெற்றுள்ளது. தனுசு லக்கணத்துக்கு பதினொன்றுக்குரியவர் துலாம், துலாம் ராசிக்குரியவர் சுக்கிரன். லக்கணத்துக்கு நாலில் உச்சம், மீனத்தில் உச்சம் பெற்று உள்ளார். அதாவது லக்கணத்துக்கு நாலில் உள்ளவர் வந்து மீனத்தில் உச்சம் பெற்றிருக்காரு. எனவே இந்த ஜாதகர் பெரிய பணக்காரர். இவ்வளோதாங்க இதுக்கு உண்டான விளக்கம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.